நண்பர்கள் அனைவருக்கும் நல்வணக்கம்ங்க. நம்ம இந்த பதிவில் ஒரு நல்ல பழையகோட்டை வர்க்கத்திற்கு க்ளீன் எக்ஸாம்பிளாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு கிடாரி கன்று மாட்டின் பதிவை பார்க்கலாமுங்க. அதற்கு முன்னாடி நண்பர்கள் அனைவரிடமும் ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ எல்லா பக்கமுமே பரவலாக மழை பெய்து கொண்டு வருகிறதுங்க. அதனால் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அம்மை நோய் வந்து இப்போ ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்குதுங்க. மாடுகளுக்கு, நிறையா மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மை போட்டு வந்திருக்குது. நிறையா நண்பர்களும் நம்மளை தொடர்பு கொண்டு சொல்லியிருக்கீங்க. அதற்கான குணப்படுத்துவதற்கான வழிமுறை வந்து பார்த்திங்கன்னா நான் இன்னொரு பதிவில் தெள்ளந்தெளிவாக பதிவு செய்கிறேனுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வராமல் இருந்தால் அதற்கான தற்காப்பு முறை என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் நீரால் கட்டுத்தரையை தெளிக்கணுங்க. எப்படி வாசல் டெய்லி தெளிப்பீங்களோ அதே மாதிரி கட்டுத்தரை ஃபுல்லாக நீங்கள் வந்து மஞ்சள் நீரால் தெளிக்க வேண்டும்ங்க. இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் 3 நாட்கள் மாடுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கொசு ஸ்ப்ரேன்னு சொல்லி கால்நடை மருந்தகத்தில் தருவாங்க. அது வந்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி ஆகணுங்க. வாரத்தில் கண்டினியூஸாக 3 நாட்கள் நீங்கள் பண்ணியே ஆக வேண்டும்ங்க. மஞ்சள் நீரானது ஒரு நல்ல ஆன்டிபயாட்டிக்குங்க. அதாவது ஒரு நல்ல கிருமி நாசினிங்க. ஒரு மாட்டில் இருக்கக்கூடிய கிருமி வந்து இன்னொரு மாட்டிற்கு தாவாமல் இருக்கிறதுக்கு தடுப்பதற்காகத்தான் நம்ம வந்து மஞ்சள் நீர் தெளிக்க சொல்கிறோமுங்க. ஸோ நம்ம பதிவில் பார்த்துடலாமுங்க. இந்த பதிவில் வந்து ஒரு நல்ல பெருங்கூட்டான பழைய வர்க்க மாட்டிற்கு ஒரு நல்லதொரு உதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய கிடாரி கன்று மாடுங்க. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல விலாரி கொம்பு அமைப்புங்க. கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா கன்றுக்கு போக நேரம் 2.5 லிட்டர், ஒரு நாளைக்கு 5 லிட்டர் பால் பெண்கள் பெரியவர்கள் என யார் வேண்டுமானாலும் ஈஸியாக கறக்கலாமுங்க. இந்த மாதிரி வர்க்கத்தான மாடுகளை வந்து நம்ம அழியாமல் பாதுகாக்க வேண்டும்ங்க. இதனோட ஆரிஜினே வந்து பழையகோட்டை தானுங்க. இந்த மாடு தேவைப்பட்டால்